சேதுபுரம் அருகில் உள்ள திருமலாபுரம் வாரணாசிபுரம் வாரணாட்சி மலையில் அமைந்துள்ள குடவரை கோவில் அருள்மிகு பசுபதீஸ்வரர் திருக்கோவில் திரு கார்த்திகை தீப திருவிழா. நாள் கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. நிகழ்ச்சி நிரல் காலை ஆறு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை யாகசாலை வேள்வி பூஜை. காலை பதினொன்று முப்பது மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரை அபிஷேகம் மற்றும் தீப ஆராதனை. மதியம் பன்னிரண்டு முப்பது மணி முதல் பஞ்சவாத்தியம் பன்னிரு திருமுறை பாராயணத்துடன் கிரிவலம். மதியம் ஒரு மணி முதல் மாபெரும் அன்னதானம் நடைபெறும். மாலை ஐந்து முப்பது மணி முதல் நூற்றி எட்டு கார்த்திகை தீபம் ஏற்றுதல். இந்நிகழ்ச்சியில் அனைத்து பொதுமக்களும் ஆன்மீக பெரியோர்களும் கலந்து கொண்டு பசுபதேஸ்வரரின் அருளை பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் அழைக்கிறோம். இறை பணியில் குடவரை கோவில் கார்த்திகை கமிட்டி, திருமலாபுரம்.